நாகரிகத்தின் இன்னொரு வடிவம்தான் உடை. அந்த உடை வந்து நம்ம எப்படி அணிகிறோம் அப்படின்றது வந்து அவரவருடைய மனநிலையை பொறுத்து, அவரவருக்கான சூழ்நிலையை பொறுத்து கூட நம்ம சொல்லலாம். வந்து குறிப்பாக வந்து பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு பெண் வந்து ஒரு உடை அணிந்தால் அது கிளாமராக இருக்கணும், ஆபாசமாக மாறக்கூடாதுன்னுவாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். வந்து ஜோதிகா ஃபிலிம்ஃபேர் விருதுக்காக போட்டுட்டு வந்த இந்த ட்ரெஸ்ஸை பற்றி தான் வந்து நிறைய விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சது. வந்து நிறைய பேர்லாம் அதுக்கு வந்து கீழே வந்து அதெல்லாம் ஏதோ ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. வந்து சில பேர்லாம் வந்து எங்க அவருடைய கணவர் சூர்யாவுக்கு இல்லாத அக்கறைலாம் உங்களுக்கு எங்க அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் படு கவர்ச்சியான மோசமான உடையெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இது எல்லாம் தாண்டி ஜோதிகாவுடைய ஆரம்ப கட்ட காலத்துலேருந்துலாம் வந்து பார்த்துக்கிட்டு வரோம். இந்த சினிமா பயணம், அப்புறம் அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு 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 படத்திற்கு நடனம் ஆடும் பொழுது வந்து அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் மீறி வந்து ஒரு நடிகைக்கு வந்து கிளாமர் அவசியம்தான். அதை வந்து ஒரு அப்புறமா ஒரு ஒரு குடும்பம், ஒரு குழந்தைகள் ஆன பிறகு வந்து இப்படி தான் நீங்கள் உடை அணியணும் அப்படின்னு எந்த கட்டுப்பாடு இங்கே இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி தான். இதை நிறைய பேர் பேசிட்டாங்க. இதை பேச வேண்டிய கட்டாயத்திற்கு என்ன காரணம் அப்படின்போது திரும்ப வந்து இதில் வந்து தேவையில்லாமல் வந்து சிவகுமார் அவர்களை வந்து எடுத்து விடுறாங்க. வந்து இவர் பார்த்தீங்கன்னா ஊர்லாம் போய் கம்பராமாயணம் சொல்லுவார், பேசுவார், திருக்குறளை பற்றி வந்து பக்கம் பக்கமாக வந்து விளக்க உரை கொடுத்துக்கிட்டு இருப்பார், வீட்டுக்குள்ளே இப்போ எப்படி நடக்குது அப்படின்னு. அதுக்கு கூட ஜோதிகா கூட ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல் கூட பார்த்தேன் நான். எங்கள் மாமனார் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. வந்து சிவகுமார் சார் அதெல்லாம் அதை பற்றிலாம் கண்டுக்கவே இல்லை, உங்களுக்கு எங்கெங்கே வலிக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்களா. அதே தான் நானும் கேட்குறேன் வந்து உங்களுக்கு எங்கே வலிக்குதுன்னு. இது எல்லாம் மீறி நீங்கள் யார் ஒரு பெண்ணின் மீது வந்து இப்படி தான் உடை போடணும், இப்படி தான் நீங்கள் நடக்கணும், இப்படி தான் கொண்டு வரணுன்றதுக்கான காரணம் என்னன்னு திரும்ப இங்கே சூர்யாவை தான் கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது. இப்போ எல்லா மனைவிமார்களுக்கும் அவரவர் கணவர் தானே வந்து காரணம். அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து ஏங்க நல்லா இருக்குதா, அந்த ட்ரெஸ்ஸோடு போகலாமா அப்படின்னு வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து அந்த மனைவி கேட்பாங்க. வந்து பெரும்பாலும் வந்து போகலாம் வாங்க, போக வேணாம், இல்லை ட்ரெஸ்ஸு மாற்றின்னு போகலாம். இந்த விழாக்களுக்கு தகுந்த மாதிரியான இந்த உடைகள்னு இருக்குல்ல. இப்போ இந்த ஃபிலிம்ஃபேர் விருது வந்து ஏறக்குறைய இந்தியாவில் மிக மிக முக்கியமான விருது. அந்த மிக மிக முக்கியமான விருதுக்கான ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. அதை நான் இந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஜோதிகாவை பற்றி ஒரு சம்பவம். பூவெல்லாம் கேட்டுப்பார் படம், அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. நடந்துகிட்டு இருக்கும்பொழுது வசந்த் தான் டைரக்டர். நேருக்கு நேருக்கு பிறகு மறுபடியும் சூர்யா வச்சு படம் பண்ணுறாரு. ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா கண்ணா முன்னான்னு டென்ஷன் ஆகிறார் வசந்த். சாதாரணமாக டென்ஷன் ஆக மாட்டார் வந்து, அதாவது கோபத்துடைய உச்சிக்கே போவார். சூர்யாவை எந்த அளவுக்கு திட்டுறாரோ அந்த அளவுக்கு வந்து ஜோதிகாவும் திட்டிக்கிட்டு இருக்காரு செட்டுக்குள்ள. ஜோதிகாவுக்கும் முகம்லாம் மாறுது. ஒரு காட்சி எடுக்கும் பொழுது சூர்யா சரியாக செய்யவில்லைன்ட்டு அப்படி வந்து எல்லார் முன்னாடியும், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்கிற ஒரு கா ஒரு பகுதியில் ஒரு அரங்கில் கண்ட மணிக்கு திட்டின உடனே சூர்யாவுக்கு திட்ட திட்ட அவர் ஒரு மாதிரி ஆயிட்டாரு, ஜோதிகாவுக்கு முகம் மாறிக்கிட்டே இருக்கு. அடுத்து வந்து லஞ்சுக்கு அப்புறம் ஜோதிகாவை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்ச உடனே முணுக்குன்னு கோவம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு செட்டுக்கு ஒரு ஓரமாக போய் உட்காந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்களா வந்து ஜோதிகா அழ ஆரம்பிச்சோன்னா அவங்க அம்மா பதறி போய் ஓடி வந்து என்ன நானும் தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எப்போ பார்த்தாலும் அந்த டைரக்டர் வந்து கண்ணாமண்ணான் திட்டிக்கிட்டே இருக்கிறாருன்னு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் திரு பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய மகன் சுப்பு அவருக்கு ஃபோனை போட்டு செட்டுக்கு வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. செட்டுக்கு வந்தோடனே அவர் பதறி அடித்து சுப்பு வந்தோடனே என்னங்க இது மாதிரி எங்கள் பொண்ணு வந்து சங்கர் டைரக்ஷனில் நடிச்சிருக்கு, ரஜினி சாருக்கு ஜோடியாக நடிச்சிருக்கு, யார் நக்மாவை சொல்கிறாங்க, நாங்கள் அப்படிலாம் வந்து எங்கள் மகள் வந்து அவங்களாம் அப்படி வந்து யாருமே இப்படி ட்ரீட் பண்ணது கிடையாது, யாருமே இப்படி திட்டினது கிடையாது, என்ன இந்த டைரக்டர் இப்படி பண்ணுறாரு, எங்களை வந்து பாம்பே காமிச்சிருங்க, நாங்கள் திரும்ப போகிறோம் அப்படின்னா அவர் கொஞ்சம் பதறி போய் ஷூட்டிங் அப்புறம் அவர் வசந்துக்கிட்டலாம் போய் பேசி அப்புறம் அந்த ச விஷயம்லாம் தெரிய ஆரம்பிச்சு பஞ்சு அருணாச்சலம் அவர்களுக்கு. அப்புறம் ஒரு ஒரு வழியாக கூல் பண்ணி அப்புறமா கொஞ்சம் கோவத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிங்கன்ட்டு சொல்லி இது பண்ணியாச்சு. அதன் பிறகு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பேட்டியில் ஜோதிகா சொல்லியிருக்காங்க, என்னை திட்டினது கூட எனக்கு கோவம் வரல, அங்கே வந்து சூர்யாவை திட்டிக்கிட்டே இருந்தார், அவ்வளோ பேர் நிற்கிற இடத்துல சூர்யா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ரொம்ப கூனி குறுகி அவர் மாதிரி அவமானப்படுற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் முகத்தில் பார்த்தோன்னே எனக்கு தன்னால் வந்து அழுக வந்துருச்சுன்னு அந்த அந்த சமயத்தில் அவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு சொல்ல வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இந்த அன்பு இருக்குல்ல, இந்த அன்பு அது நடிக்கிற காலத்தில் இந்த அன்பு வந்து ஒரு கணவன் மனைவியாகி ஒரு குழந்தைகளுக்கு தாயான பிறகு அந்த கணவன் மனைவிக்கான அந்த உறவு, அவங்களுடைய அன்பு, நீங்கள் அந்த கொடுக்குற சுதந்திரம், அந்த உடையிலே ஆகட்டும் வேறு எதுலேயே ஆகட்டும், இதெல்லாம் தெரிஞ்சு தானே வந்திருக்கணும். இதுக்கு போயிட்டு என்ன வந்து ஃபிலிம்ஃபேர் அவார்டில் வந்து இந்த ட்ரெஸ் போட்டுன்னு வந்தாங்க அந்த ட்ரெஸ் போட்டுன்னு வந்தாங்கன்னு சொல்லி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜோதிகா ரொம்ப புத்திசாலியான நடிகை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, திருமணம் அப்புறம் குழந்தைகளுக்கு பிறகு ஒரு ரீஎன்ட்ரியாக முப்பத்தாறு வயது நிலையில் ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. டைரக்டர் வந்து ஒரு காட்சியை விளக்குறாரு, அந்த டைலாக் பேப்பரை படிச்சு காமிக்கிறார். படிச்சு காமிச்சோன்னே ஜோதிகாவுக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக்காகி, இந்த டைலாக்கை நீங்கள் தான் எழுதுனீங்களா அல்லது வீட்டில் யாராவது எழுதி கொடுத்தாங்களான்னு இந்த இயக்குனருக்கு ரொம்ப ஷாக்காகி போச்சான். என்னங்க இது இப்படி கேட்டீங்க நீங்கள், நான் பல படங்களுக்கு டைலாக் எழுதியிருக்கிறேன், இதை நான் தாங்க எழுதினேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. வந்து சொன்னவனுங்களுக்கு மகிழ்ச்சியை தாங்கலையா. வந்து என்ன டைலாக்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்க. அது இப்போ ஒரு வீட்டில் ஒரு அப்பா இருக்காரு, பையன்கிட்ட உங்கள் அப்பா எங்க அப்படின்னு கேட்டால் அவர் ஏதோ கடைக்கு போயிருப்பாருங்க, இல்லைன்னா வேற எங்கன்னா வேலைக்கு போயிருப்பாரு இப்படின்னு ஒரு பதில் இருக்கும். இப்போ ஒரு அண்ணன் இருக்கிறான், அண்ணனை பற்றி தம்பிக்கிட்ட கேட்குறாங்க, எங்கடா உங்கள் அண்ணன் அப்படின்னா எங்கன்னா லைப்ரரியில் இருப்பான், டீ கடையில் இருப்பான் அப்படின்னு. இல்லைன்னா தம்பியை கேட்டாலும் இதே பதில் தான் வரும். ஆனால் ஒரு கணவனை பற்றி ஒரு மனைவி கிட்ட போய் கேளுங்க, நீங்கள் எங்கெங்க உங்கள் வீட்டுக்கார் அப்படின்னா, எங்கள் காலைல ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டாரு, டிஃபன் கூட சாப்பிடல, பதினோரு மணிக்கு மீட்டிங் இருக்குன்னாங்க, லஞ்சுக்கு வந்து வேற எங்கேயோ வெளியே சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னார், ஒரு நாலு மணிக்கு ஃபோன் பண்ணுறேன்றாரு, ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே வந்துடுறேன்னாரு வீட்டுக்கு இப்படின்னு. ஒரு விட்னஸ் யாருன்னா, ஒரு கணவனுடைய விட்னஸ் யாருன்னா மனைவி தான் அப்படின்றது தான் அந்த டைலாக் வந்து ஒரு நெகிழ்ந்து போயிட்டாங்களாம் வந்து ஜோதிகா. அதுக்கு தான் கேட்டதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு ஆணால் ஒரு பெண்ணை வந்து இவ்வளோ அழகாக ஒரு டயலாக்ல சொல்ல முடியும் அப்படின்பொழுது தான், இதை நீங்கள் தான் எழுதுனீங்களா, உங்கள் வீட்டில் இருக்கிற யாராவது பெண்மணிகள் எழுதுனாங்களா அப்படின்னு கேட்டதுக்காக காரணம் வந்து அந்த முப்பத்தி ஆறு வயதுல அந்த காட்சிக்கு வந்து கிளிசரின் போடாமலே நான் வந்து நடிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடிச்சது. இது சொல்ல வரோம்னா, ஒரு பக்கம் திறமை, இன்னொரு பக்கம் அறிவு, அதை சார்ந்த சமூகம், இதெல்லாம் அக்கறை உள்ள ஒரு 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 நடிகையை தாண்டி ஒரு பெண்மணி தானே வந்து. அதுக்கு வந்து ஒரு உடை போட்டு வந்தாங்க. அந்த உடை மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள், அது வந்து உள்ளாடை வந்து தெரிகிற மாதிரியான ஒரு விஷயம், அதுக்கு வந்து ஒரு பேர் வச்சு, அதுக்கு வந்து ஊடகமான ஒரு இன்னொரு பேர் வச்சு, இப்படியா சோஷியல் மீடியாவில் நீங்கள் வெளுத்துக்கிட்டு இருக்கீங்க. பொதுவாக நான் அந்த ஃபிலிம்ஃபேர் சொன்னீங்களா, எவ்வளோ முக்கியமான விழா அப்படின்னு. ஏங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி கூட கேட்டார், சார் என்ன சார் ஃபிலிம்ஃபேர் ஃபிலிம்ஃபேர் ஃபிலிம்ஃபேர்னு அப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு. ஏறக்குறைய இந்தியாவில் மிக மிக ஒரு முக்கியமான விருதுங்க அது வந்து. அதுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மும்பையில் நடக்கிற ஃபிலிம்ஃபேர் விருதா விழாவிற்கு எம்ஜிஆர் வந்து அழைக்கப்படுறார். நீங்கள் வந்தாங்கன்னா நீங்கள் சீஃப் கெஸ்ட் அப்படி ரொம்ப சந்தோஷமாக போகிறாருங்க. போனோடனே அங்கே வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் மாணவர்கள், பூனே ஃபிலிம் இன்ஸ்டியூட் மாணவர்கள் ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு மைம் மாதிரியான ஒரு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று, ஒரு ஒரு டைலாக் இல்லாத ஒரு ஆக்டிங் இது ஒன்று, ஒரு நாடகத்தை ஒரு சில நிமிஷங்கள் செஞ்சு காமிக்கிறாங்க. செஞ்சு காமிச்சோன்னா எம்ஜிஆருக்கு ரொம்ப புதுமையாக இருக்குது. வந்து கை தட்டுறாரு, ரொம்ப மகிழ்ச்சியாகிறாரு. அவங்கள அந்த நாலு பேரையும் கூப்பிட்டு அங்கே பாராட்டுறாரு. நாலு பேர் எதுக்கு இன்ஸ்டியூட்டில் படிக்கிறீங்க, டைரக்ஷன் கோர்ஸாக டெக்னீஷியன்ஸாக எதுக்கு படிக்கணும்னா ஆக்டிங்காக படிக்கிறோம் அப்படின்பொழுது ரொம்ப எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சென்னைக்கு வந்த பிறகும் அந்த நாலு பேரும் அந்த பண்ண அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து இவருக்கு ரொம்ப மனசில் பிடிச்சி போய் அவங்க நாலு பேரையும் வந்து வர சொல்கிறார், சென்னைக்கு வர சொல்கிறார். வர சொல்லி தன்னுடைய ராமாவரம் வீட்டில் ஒரு தடபுடலான விருதெல்லாம் வைக்கிறார். விருதெல்லாம் வச்சு ஒரு பெரிய கார்லாம் ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெண்டு உதவியாளர்களை போட்டு அந்த உதவியாளர் கையில் வந்து பெரிய ப ஒரு தொகையை கொடுத்து சென்னையில் இருக்கிற அத்தனை பகுதியை சுற்றி காமிங்க, மகாபலிபுரம், மெரினா பீச்சு, அது இது எல்லாத்தையும் சுற்றி காமிச்சிட்டு இங்கே என்னென்ன பொருள்லாம் ட்ரெடிஷ்னலான பொருள்லாம் கிடைக்கும், இல்லை அவங்க என்ன பொருள்லாம் வாங்க நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுங்க, செலவை பற்றிலாம் கவலைப்படாதீங்கன்ட்டு இவர் ஒரு நாலஞ்சு நாள் அவங்க இருந்துட்டு இங்கே வந்து திரும்ப கிளம்புறதுக்கு முன்னாடி, பாம்பே கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்த பிறகு அவ்வளோ கை நிறைய பையங்கையுமா நிற்கிறாங்க. நின்ன உடனே மகிழ்ச்சியாகி போய் எம்ஜிஆர் கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. எப்படி இந்த இந்த அளவுக்கு எங்கள் மேலே உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்போது, ஒரு ஸ்டேஜில் உங்களுடைய அந்த வித்தியாசமான அந்த ஆக்டிங் வந்து என் மனசில் வந்து பதிஞ்சிச்சு, நீங்கள் என் கூட தொடர்பில் இருங்க, நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல பெரிய நடிகராக வருவீங்கன்னா. அதில் கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர் ஹிந்தியில் பெரிய இதுவாகிட்டாங்க. ஒருத்தர் வந்து சுரேஷ், இன்னொரு வந்து அஸ்வத் ராணி, இன்னொருத்தர் வந்து ராம் நாயக்னு நினைக்கிறேன், மேபி கமலா கூடலாம் அவர் நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த மூணு பேரும் இதுவாகிட்டு ஒருத்தர் மட்டும் நடிகராக முடியல. அவர் முட்டி மோதி டைரக்டர் ஆகிட்டார்.
டைரக்டர் ஆகி அவர் வந்து தொடர்ச்சியாக இவங்க மூணு பேரும் வந்து எம்ஜிஆர் கூட ஒரு தொடர்பில் இல்லை. பட் அவர் வந்து என்ன ஆகிறாரு, எம்ஜிஆருடன் ஒரு தொடர்புலேயே இருக்கார். வந்து ஒரு ட்ரங்கால் போட்டு பேசுறது, கடிதம் அனுப்புறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் திடீர்னு என்ன பண்ணுறாரு, சார் நான் எனக்கு ஒரு படம் கிடச்சிருச்சு, நான் டைரக்ட் பண்ண போகிறேன், உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு. இல்லை, என்னை இமீடியட்டாக பாம்பே வர முடியாது, இந்த படம் பண்ணுங்க, என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்றாரு அவர். அதுக்கிடையில் கதைகள்லாம் எழுதுறாரு வந்து சில கதைகள்லாம் ஹிட் ஆகுது, ஆகுது. அந்த படம் பெரிய ஹிட் ஆகுது. யார் இந்த டைரக்டர் படம், அந்த படம் வந்து இந்தியில், அந்த படம் பேர் வந்து காளிச்சரண். அது தமிழில் வந்து சங்கிலின்னு பிரபு நடித்த படமாக வந்தது. வந்து காளிச்சரண் ஹிட் ஆனோடனே அவருடைய பேர் வந்து இந்தியா முழுக்க பெரிய பிரபலமாகுது. அவர் தான் சுபாஷ் கை டைரக்டர், கல்நாயக் படத்தினுடைய இயக்குனர் வந்து. முக்கியமாக அப்படி சொல்லணும்னா ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, சுபாஷ் கை கிட்ட வந்து எனக்கு ஒரு கதை கொடுங்கன்றார். வந்து கார்ஸ் அப்படின்ற ஒரு கதை கதை கொடுக்குறாரு. வந்து கொடுத்தவொடனே எம்ஜிஆர் அதை வந்து படமாக பண்ணி நடிக்கலாம்னு முடிவு பண்ணுற நேரத்தில் சட்டசபை எலெக்ஷன் வருது, இதுவாகுது, அப்படியே முதல்வர் ஆகிறாரு. முதல்வர் ஆன பிறகு அதை நடிக்கணுமா வேணாமான்ட்டு ஏற்கனவே ஒரு படம் பாதியிலே நிற்குது, அண்ணா நீ எந்த இவன்னு ஒரு படம் நிற்குது. இந்த படத்தை நம்ம எடுத்தால் சரியாக இருக்காது, நமக்கு வந்து மக்களுக்கு பணியாற்றுறது சரியாக இருக்குன்ட்டு அந்த கதையை அப்படியே எடுத்து வச்சுறாரு. அது பிறகு கே பாலச்சந்தர் வாங்கி கவிதாலயாவில் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் கமல் நடித்த எனக்குள் ஒருவன் ஒரு படம். இது சொல்கிறதுக்கான காரணம், சுபாஷ் கை வந்து மிகப்பெரிய டைரக்டர். குறிப்பாக அவரை பற்றி சொல்லும்போது, எம்ஜிஆர் பற்றி சொல்லும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சுபாஷ் கை வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணை திருமணம் பண்ணி, காதலித்து திருமணம் பண்ணி, அந்த இஸ்லாமிய பெண் இந்துவாக முக்தா அப்படின்னு முக்தா கை அப்படின்னு மா மதம் மாறி அந்த திருமணத்திற்கு நேரடியாக வந்து அழைப்பதற்கு கொடுக்குறாரு எம்ஜிஆருக்கு. அப்போ எம்ஜிஆர் கிளம்பி போய் அந்த மணப்பெண்ணிற்கு அவ்வளோ ஜுவல்ஸ் கொடுக்குறாரு, தங்கநகைகள். இவருக்கு வந்து ஒரு வெற்றி சிம்பிள் போட்ட ஒரு மோதிரம் ஒன்று போடுறாரு. வந்து இதெல்லாம் என்னென்னா, அன்னைக்கு வந்து ஸ்டேஜில் அந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டில் ஸ்டேஜில் பார்த்த அந்த நாலு பேருடைய அந்த நடிப்பு ஒரு நடிகனாக தன் மனதில் ஏறின ஒரு விஷயந்தான் வந்து இந்த விருதுக்கான அந்த பவர் நாம் சொல்கிறோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே எவ்வளோ பிரபலமாக இருந்திருக்கு, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கால சூழ்நிலைக்கு ஏற்றா போல தான் அந்த விழாவுக்கான அந்த உடைகள்லாம் போட்டுன்னு வரணும். அதை போட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் எந்த விதத்தில் நியாயம்? திரும்ப சொல்கிறதுல தான் வந்து சூர்யாவுக்கே இல்லாத அக்கறை, அவருக்கே இல்லாத ஒரு விஷயம் உங்களுக்கு ஏன் அப்படின்னு தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.